ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி ஆகுது மார்னிங். எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, என்னோட தங்கச்சிக்கு வந்து மேரேஜ். ஸோ இன்றைக்கி வந்து முகூர்த்த கால் ஊன்றோம். அங்கே தான் வந்து இப்போ பரபரப்பாக போய்கிட்டு இருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கும்பிடு கும்பிடு.
தூக்கி வச்சிருவோமா?
ஃபைனலாக வந்து நல்லபடியாக முகூர்த்த கால்
எப்படி பொருள் நான் வந்துடுறேன்.
நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த நீ தான் எடுக்க போற, நீ எடுக்கிறதுல நாங்க. மாமா மாமா இங்க உட்காந்துருக்காரு. நீங்க த சரி சரி. எங்க அக்கா போற தாங்க முடியலன்னு நினைப்பாங்க. அவனை போட்டுட்டு தான் வந்திருக்கோம். அவனை தூக்கிட்டு வந்தா இந்நேரம் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் இப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்கோம். மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்கோம். ஏய், என்னைய வந்து கிண்டல் பண்றாங்க. இதான் வந்து டானியா ஸ்ரீ டண்டனக்கு டானியா. ஆமா சொல்லு. மணி வந்து இப்போ அஞ்சு அஞ்சரை ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க மட்டும் பிரைட்டாக முழிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஹரிஸ்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கியா இப்போ அழுதியா? அவங்க அப்பா அவங்க போட்டுட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
இதுல இதுல தண்ணி
கொண்டாங்க தானி, கொண்டாங்க கொடைய.
அது இப்படி செஞ்சு செஞ்சு எடுக்கணும்.
எங்களை இந்த கொடையை கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா, கணேச தேடி எடுக்க முடியாது.
கணேசாவா?
இங்கே எடுத்து வச்சிருக்கோம். அப்ப பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடுன்னு போடணும்ல.
ஓகே, ஃபைனலாக ரெண்டு வீட்லேயுமே வந்து முகூர்த்த கால் நல்லபடியாக உண்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பொண்ணுக்கு வளையல் போடுற வீடியோ தான் வரும். அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.